அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுவின் அருள் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. கணித்திற்குரியவர்களே, நான் எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நான் சொல்லப் போகின்றேன். அது என்ன ஆச்சரியமான விஷயம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உறங்கும் பொழுது ஷைத்தான் உங்களுடைய தலைக்கு பின்னால் மூன்று முடிச்சுக்களை போடுகின்றான். இந்த மூன்று முடிச்சுக்களை யாராலும் எப்பொழுதும் அவிழ்க்க முடியாது. மூன்று செயல்களை கொண்டு மட்டுமே அந்த ஷைத்தானின் முடிச்சுக்களை அவிழ்க்க முடியும். அது என்ன மூன்று செயல்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, ஷைத்தான் ஒவ்வொரு முடிச்சும் போடும் போது ஒரு வார்த்தையை சொல்லி போடுறான். என்ன வார்த்தையை சொல்றான்? அலைக்க லைலுன் தவீல், உனக்கு நீண்ட இரவு மிச்சமா இருக்கு, நீ தூங்கிக்கிட்டே இரு, எந்திரிக்கவே செய்யாத, சுபுகுக்கு முழிச்சிடவே செய்யாத, உறங்கிக்கிட்டே இருன்ட்டு ஷைத்தான் சொல்லிக்கொண்டே முடிச்சுகளை போடுகின்றான். இந்த மூன்று முடிச்சுக்களை அவிழ்க்க வேண்டும் என்று சொன்னால் மூன்று செயல்களை நாம் செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், முதல் முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், முதல் முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஃபஇனிஸ்தைகல ஃபதக்கரல்லாஹ, எவர் ஒருவர் விழித்தவுடன் அல்லாஹ்வை புகழ்கின்றாரோ அவருக்கு முதல் முடிச்சு அவிழ்க்கப்படும். காலைல எஞ்சதோடு அல்ஹம்துலில்லான்னு எந்திரிக்கணும். ஃபோனை பார்த்துக்கிட்டே எந்திரிக்கக்கூடாது, புலம்பிக்கிட்டே எந்திரிக்கக்கூடாது. இன்னைக்கு பொழுது எப்படி போக போகுதுன்னு தெரியலையேன்ட்டு மனக்குழப்பத்திலே எழுந்திருக்க கூடாது. அல்லாஹ்வை புகழ்ந்த வண்ணத்தோடு எழுந்திருக்க வேண்டும். இரண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டும் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், இன் தவல்ல, எவர் ஒருவர் ஒலு செய்து விட்டாரோ, இன் ஹல்லத் உக்தத்துன், இரண்டாவது முடிச்சு அவருக்கு அவிழ்க்கப்படுகிறது. இன்னைக்கு பெட் காஃபி குடிக்கக்கூடிய கலாச்சாரம் இஸ்லாமிய சமூகத்தில் ஊடுருவி கொண்டிருக்கிறது. அப்ப காலையில் எழுந்து அல்லாஹ்வை புகழ்ந்து ஒது செய்துவிட்டு நம் வேலைகளை நாம் தொடங்க வேண்டும். மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், மூன்றாவது முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஃபஇன் ஸல்லா இன் ஹல்லத் உக்தத்துன், எவர் ஒருவர் தொழுகையை நிலைநாட்டுகின்றாரோ அவருக்கு மூன்றாவது முடிச்சு அவிழ்க்கப்பட்டு அவர் பொழுது விடியும் பொழுது எப்படி விடியும் தெரியுமா? ஃபஅஸ்பஹ நஷீதன் தய்யிபன் நஃப்ஸி, மிக அழகான ஒரு பொழுது அவருக்கு விடிவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. மிக உற்சாகத்தோடு அவருக்கு பொழுது என்பது விடியும். மன தூய்மையோடு மன ஆர்வத்தோடு அவருக்கு பொழுது விடியும் என்பதாக சொன்னார்கள். எவர் ஒருவர் காலையில் எழுந்திருக்கும் பொழுது அல்லாஹ்வை புகழாமல் ஒது செய்யாமல் தொழுகையை நிறைவேற்றாமல் எழுந்தவுடன் வியாபாரத்திற்கு செல்கின்றாரோ, உலக காரியங்களில் ஈடுபடுகின்றாரோ, அவருடைய பொழுது எப்படி தெரியுமா விடுகிறது? வ இல்லா அசுபஹ ஹபீசன் நஃப்ஸி கஸ்லான, ரவாஹு புகாரி.
அவருக்கு மிக மோசமான ஒரு பொழுது காத்து கொண்டிருக்கிறது, சோம்பேறித்தனமான ஒரு பொழுது காத்து கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னார்களே. இந்த மூன்று செயல்களை நாம் மேற்கொண்டு ஷைத்தானிலிருந்து நம்மை அல்லாஹ் பாதுகாத்து, ஷைத்தானுடைய முடிச்சுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவிழ்த்து அழகான பொழுதை நம் வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.